சற்று முன்பாக போயஸ் கார்டன் இல்லத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைகோ அவர்களுடைய மகன் அவர் வந்து சந்தித்திருக்கின்ற அந்த காட்சிகளை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் வைகோ அவர்கள் மேலே எப்போதுமே ஒரு பாசம் கொண்டவருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வைகோ சம்பந்தமான ஏதோ ஒரு புத்தகத்தை வெளியிட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதற்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை அவர் சந்திப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கே வந்து அந்த அந்த புத்தகத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களத்தில் இல்லைனாலும் அரசியல் தலைவர்கள் அனைவரும் விரும்பும் ஒரு மனிதனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்றென்றும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார் அப்படிங்கிறது நம்மளால் கண்டிப்பாக உணர முடிகிறது. சமீபத்தில் கலைஞர் நிகழ்வில் அவர் போய் பேசிய அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா அயோத்தியில் ராமர் கோயில் அந்த கும்பாபிஷேக நிகழ்வுலையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார் அப்படிங்கிற அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி அந்த கட்சி அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் மனிதம், கடவுள், அந்த மாதிரியான ஒரு குணம். அவரை நம்ம நேசிக்க நேசிக்க நம்ம உயர்ந்து போவோங்க. அதாங்க உண்மை.